அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் சுனந்தா. நான் ஏழாம் வகுப்பு ஆச்சாரிய சிக்ஷா மந்திர் விழுப்புரத்தில் படிக்கிறேன். நான் இப்பொழுது ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி கூறப்போகிறேன். ஒரே எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். அவற்றுள் சிலவற்றை நான் கூறப்போகிறேன். நே அன்பு, வா அழைத்தல், ஓ வினா, ஏ அம்பு, தை மாதம், நா நாக்கு, இ கொடு, ஐ தலைவன், கோ அரசன், தீ நெருப்பு, வை வைத்தல், போ போதல், உ இறைச்சி, ஆ பசு, மா பெரிய, பூ மலர், கை கரம், நை இழிவு. நன்றி, வணக்கம்.